This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு ஸ்ரீ பதஞ்சலீஸ்வரர் திருக்கோயில் பற்றி இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கடலூர் மாவட்டம் கானாட்டம்புலியூர் அப்படிங்கிற ஊரில் இந்த திருக்கோவில் வந்து அமைந்திருக்கின்றது. இந்த திருக்கோயிலுடைய தல சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தலத்தில் அம்பாள் கோல்வளைக்கையம்பிகை தெற்கு நோக்கி காட்சி தருகிறாள். இவளை அம்புஜாட்சி, கானார்குழலி என்ற பெயர்களிலும் அழைக்கின்றார்கள். சுந்தரர் தனது பதிகத்தில் அம்பாளை குறித்தும் பாடியுள்ளார். இவளது சன்னதிக்கு வலப்புறத்தில் சனீஸ்வரர் தனி சன்னதியில் இருக்கின்றார்.
இதில் வள்ளி காதில் மூதாட்டிகள் அணியும் பாம்படம் தண்டட்டி அணிந்த கோலத்தில் இருப்பது சிறப்பு.
சனிதோஷம் உள்ளவர்கள் இங்கு பிரார்த்தனைகள் செய்து கொள்கின்றார்கள். இந்த கோவிலுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோவில் அமைப்பு கோஷ்டத்தின் பின்புறம் மகாவிஷ்ணு நின்ற கோலத்தில் இருக்கின்றார்.
இங்குள்ள தட்சிணாமூர்த்திக்கு மேல் கல்லாலமரம் இல்லை. பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், காசி விசாலாட்சி, நிருதி விநாயகர், கஜலட்சுமிக்கு சன்னதிகள் உள்ளது.
இவருக்கு நேரே இருக்கும் முருகனும் வள்ளி தெய்வானையுடன் நின்ற கோலத்தில் இருக்கின்றார்.
முன் மண்டபத்தில் இரண்டு நாகங்களுக்கு நடுவே கிருஷ்ணரும் அருகே நாகங்களுக்கு நடுவே லிங்கமும் இருக்கின்றது.
தன் மாமாவுக்கு மரியாதை செய்யும் விதமாக முருகன் நின்ற கோலத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த கோவிலினுடைய தலப்பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளிடத்தில் வடகரையில் உள்ள இக்கோவிலுக்கு மது கவனம் என்றும் பெயருண்டு. கருவறையில் சிவன் சிறிய லிங்கமாக இருக்கின்றார். தமிழ் வருடப்பிறப்பின் போது 3 நாட்கள் சூரியன் தன் ஒளியை சூரியன் மீது பரப்பி பூஜிக்கின்றார். தண்டகாரண்ய முனிவர்கள் இங்கு சிவனை வழிபட்ட போது மணல்கள் எல்லாம் லிங்கங்களாக அவர்களுக்கு தெரிந்ததால் வெளியிலிருந்தே சிவனை தரிசித்துவிட்டு சென்றார்களாம். எனவே இத்தலத்து மண்ணை மிகவும் விசேஷமானதாக கருதுகிறார்கள். மண்ணை எடுத்து சென்றால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும், பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள நடராஜர் தனது இடது காலை முன்புறமாக தள்ளி தூக்கி நிறுத்தி உடலை பின்புறமாக சாய்த்து இருக்கின்றார். பதஞ்சலிக்காக சிவன் மகிழ்ந்து நடனமாடியதால் இவ்வாறு காட்சியளிப்பதாக சொல்கிறார்கள். பதஞ்சலி நடராஜர் சன்னதிக்கு எதிரே நால்வருடன் சேர்ந்து இருக்கின்றார். நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு சுவாமி மற்றும் பதஞ்சலியிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இதனால் தோஷம் நீங்குவதாக நம்பிக்கை. இந்த தலத்துக்கு அருகிலேயே வியாக்கிரபாதர் வழிபட்ட ஓமாம்புலியூர் தலம் இருக்கின்றது. ஒரே வரிசையில் சிதம்பரம், கானாட்டம்புலியூர், ஓமாம்புலியூர் ஆகிய 3 தலங்கள் அமைந்திருப்பது சிறப்பு.
வரப்பிரசதியான இந்த அம்பாளுக்கு புத்திர பாக்கியம் இல்லாத பெண்கள் அம்பாளுக்கு வஸ்திரம் சாத்தி வளையல்கள் அணிவித்து வழிபடுகிறார்கள். இதனால் குழந்தை பேறு கிடைப்பதாக நம்புகிறார்கள். இந்த கோவிலினுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணுவை தாக்கும் ஆதிசேஷன் சிவனின் நடன தரிசனம் காண விரும்பி பதஞ்சலி முனிவராக அவதாரம் செய்தார். சிவன் அவருக்கு சிதம்பரத்தில் தன் நடன காட்சி காட்டியருளினார். ஒரு சமயம் பதஞ்சலி நடராஜரை தரிசித்த போது அவரை இந்த தலத்துக்கு வரும்படி கூறவே இந்த தலத்தில் வந்தார் பதஞ்சலி. இத்தலத்துக்கு வந்தார் பதஞ்சலி. சிவனை வேண்டி தவம் செய்தார். அவருக்கு சிவன் தன் நடனத்தை காட்டி அருள் செய்தார். அப்போது சிவன் பதஞ்சலியிடம், என் தாண்டவங்களை கண்டு மகிழ்ந்தீர்களா? இப்போது திருப்திதானே என்றார். தங்கள் நடனம் என்று எனக்கு சலிக்காது. தங்கள் நடனம் என்றும் எனக்கு சலிக்காது. அந்த நடனத்தை நான் என்றும் தரிசித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார் பதஞ்சலி. சிவன் அவர் விருப்பப்படியே பல தலங்களில் தான் தரிசனம் தருவதாக கூறினார். மேலும் அவருக்கு மரியாதை செய்யும் விதமாக அவரது பெயரையே தனக்கும் சூட்டி பதஞ்சலீஸ்வரர் என்று பெயர் பெற்றார். இந்த திருக்கோவிலினுடைய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி, திருக்கார்த்திகை, அன்னாபிஷேகம், மார்கழி திருவாதிரை. இந்த திருக்கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 5 மணி முதல் இரவு 7 மணி வரை திறந்திருக்கும். பிற நேரங்களில் அர்ச்சகரை அழைத்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்து கொள்ளலாம். இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை என்ன செய்யலாம் நீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நன்றாக பணி செய்தும் சரியான மரியாதை கிடைக்காமல் இருப்பவர்கள் இங்கு வேண்டிக் கொள்ளால் மன அமைதி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பணி உயர்வு, இடமாற்றம் வேண்டுபவர்களும் சுவாமியை வழிபடலாம். நேர்த்தி கடன் என்ன செலுத்தலாம் பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரம் சாற்றுதல், வரப்பிரசாதியான கோல்வளைக்கையம்பிகை அம்மனுக்கு புத்திர பாக்கியம் இல்லாத பெண்கள் அம்பாளுக்கு வஸ்திரம் சாஸ்தி வளையல்கள் அணிவித்து வழிபடுகிறார்கள். இதனால் குழந்தை பேர் கிடைப்பதாக நம்புகிறார்கள். இந்த திருக்கோவிலுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிசயத்தின் அடிப்படையில் இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். அனைவரும் அருள்மிகு ஸ்ரீ பதஞ்சலீஸ்வரர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல திருத்தலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.